ஸ்டீமர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இதில் ஸ்டீம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டீம் வர்றதுனால அது கூட நல்ல ஹீட் அப்படியே நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே பாருங்கள், ஒரு நல்ல கண்டென்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. உங்களுக்கு ஒரு பிரோஜனமான தகவல் கிடைக்கும். அந்த தகவலை நீங்கள் மற்றவங்களுக்கு நகர்த்தி செல்ல முடியும். ஸோ நண்பர்களே பாருங்கள், Philips கம்பெனியுடைய hand held steamer. Hand held steamer அப்படின்னா நீங்கள் அயன் பாக்ஸை வச்சு நீங்கள் ஒரு டேபிள், ஒரு சேர் அந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் எதுவுமே வேண்டாம். பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் ஹேங்கரில் நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஹேங்கரில் நீங்கள் இப்படி தொங்க விட்டுருப்பீங்க. வீட்டினுடைய போர்ட்டிகோலையோ இல்லை மாடிலையோ நீங்கள் காய வச்சு அப்படியே நீங்கள் உங்களுடைய ரூமில் கொண்டு போய் நீங்கள் அப்படியே ஹேங் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஹேங்கிங் பொசிஷன்லேயே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த அயன் பாக்ஸை யூஸ் பண்ணி அப்படியே சூப்பராக அயன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 1 மினிட்ல இந்த மேட்டர் முடிஞ்சிடும். இதை பாருங்கள், இதிலிருந்து பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஒரு மிஸ்ட் வர்ற மாதிரி உங்களுக்கு தண்ணீர் அப்படியே லைட்டாக ஸ்ப்ரே ஆகுது. அதுக்கு பாருங்கள், ஒரு அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க. அந்த டேங்க் வந்து டிட்டாச்சபிள் டைப். நீங்கள் அப்படியே நீங்கள் ப்ளக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 200 ml தண்ணி இதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் ப்ளக் இன் பண்ணோன்னு நீங்கள் அப்படியே ஆன் பண்ணி பாருங்கள், இப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, இது உங்களுக்கு ஹேண்ட்ஹெல்டு ஸ்டீமர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இதில் ஸ்டீம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டீம் வர்றதுனால அது கூட நல்ல ஹீட் அப்படியே நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹீட் வேணும், துணியை வந்து உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸை வந்து இன்னும் நல்லா அயன் பண்ணணும்னா நல்ல பக்கத்தில் வைங்க, இல்லை போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பேண்ட்டு, உங்களுடைய ஷர்ட்டு எல்லாமே ஜஸ்ட் 1 மினிட்லேயே ஹேங்கர், அந்த ஹேங்கிங் பொசிஷனில் ஹேங்கரில் இருக்கு இல்லையா, அந்த பொசிஷன்லேயே சூப்பராக அயன் ஆகுது. 1 மினிட்ல இந்த வேலை முடிஞ்சது. ஸோ நண்பர்களே பாருங்கள், இது நீங்கள் போர்ட்டபுளாக எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். அதாவது எப்படின்னா ரொம்ப சிறுசாக ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நிறைய மார்க்கெட்டிங் பீப்புள் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு 3 days 4 days இல்லை 1 வீக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃபுல்லாக டூர்லேயே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் மெட்டீரியல், உங்களுடைய திங்ஸ் எல்லாமே நீங்கள் அப்படியே நீங்கள் கேரி பண்ணி போகிறதுக்கு ரொம்ப கம்பேக்ட் ஜோனில் இருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. Philips company, Philips கம்பெனினா உங்களுக்கே தெரியும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளே பாருங்கள், என்னுடைய ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் 2800 ருபீஸ். அருமையான ப்ரைஸ். நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மையும் கம்பேர் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு அந்த ரேட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இது ஈஸியாக அவைல் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நம்மளுடைய ஃபோன் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஸோ அதனால் நண்பர்களே, நீங்கள் ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இமீடியட்டாக நம்ம டீம் வந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் எப்படி பை பண்ணிக்கணும் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.